நம்ம கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்து பிச்சாவரம், அங்கே தான் அந்த சதுப்பு நில காடு இருக்குது. இது மாங்குரோவ் ஃபாரஸ்ட், நம்ம தமிழில் வந்து அலையாத்தி காடுகள் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த பிரம்மாண்டமான அலையாத்தி காடை நம்ம ஒரு படகுல சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க நம்ம வந்து ப- படகு புக் பண்ணிடலாம். இப்போ வந்து துடுப்பு படகுல தான் நம்ம போக போகிறோம். அது வந்து நாலு பேர் போகிறது வந்து ஐநூறுரூபா, அதான் லாஸ்ட்டு. அதுக்கு மேலே அதிகமான ஆட்கள் இருந்தாங்கன்னா அதுக்கு மேலே பெரிய போட்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி பார்த்து போய்க்கலாம். நாங்கள் நாலு பேர் போகிறது வந்து ஐநூறுரூபா. ஆனால் ஒரு நண்பர் ஒன்று வந்தார் என்ன மாதிரி சிங்கிளாக. நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து அந்த படகு புக் பண்ணியிருக்கோம்.
அது எக்ஸ்ட்ரா
Twenty rupees each person, ten rupees. That's it.
இந்தாங்க ப்ரோ. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு போட் எடுத்துருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ஷேர் பண்ணால் நாலு பேர் போகலாம். நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறோம்.
இப்போ தான் ஷூட்டிங் பண்ணியிருக்கேன்.
லாஸ்ட்டாக
இறங்கிட்டு இருக்கா?
இறங்கிட்டு இருக்கு. அதான் ஆறு மணி நேரம் இறங்கும்ல, அது இறங்கிட்டு இருக்கு. இப்போ ஈவினிங்காக ஒரு ஆறரை கூட ஏறும். ஏற இல்லை இல்லை, டைமிங் இப்போ உள்ள டைமிங்க்கு கரெக்டாக நைட் ஆனால் ஏறுது.
நைட் ஆனால் தான் ஏறும். இறங்கிடும்.
இதுவும் காலையில் ஏறும், நைட் கூட ஏறும்.
பௌர்ணமி டைம் பௌர்ணமி டைம் இன்னும் ஜாஸ்தி ஏறும்.
அமாவாசை பௌர்ணமிக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகும். நைட் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. Boatman, I am on. Jyothi என்ன சொல்லிட்டு போறாரு, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாரு. ஆ இந்த நேற்று போட்டை தட்டிச்சா? போட்டே போகலையா நேற்று? ஆ
போய் மாட்டிட்டேன்.
இந்த அவர் ஓடையில அங்கேயா?
ம் இங்கே மாட்டிட்டு வர முடியல.
ஆ
மீன் எப்படி அப்புறம் கடலில் கிடக்குது அடிச்சு கிடக்கு.
ஓய் ஓய் லாஸ்ட் நாளையா? ஆ ஆ ஆ ஐயோ. ஆ ஆ ஆ யாரும் போகல பார்க்கல. ஆ இதுதான் ப்ரோ அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்டோட மெயின் திங்.
ஆ அலையாத்தி காடு.
இதான் அலையாத்துன்னு சொல்லுவாங்க அந்த. ஆ இது வந்து ஏன் அலையாத்துன்னு பேர் வந்துச்சுன்னா, சுனாமி அலையெல்லாம் ஃபுல்லாக தடுத்து இந்த மரம் தான் ஃபுல்லாகவே. இந்த மரம் ரூட்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ
அப்படியே சுனாமி வேவ்ஸ்லாம் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி விட்டு இதுதான்.
ஸ்டாப் பண்ணுவான்
ஆமாம், சுனாமி வேவ்ஸை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணி விட்டுரும், ஸ்லோ ஆக்கி விட்டுரும். வர வேவ்ஸ் வருதுல அடர்த்தியாக இருக்கனால ஸ்டாப் பண்ணி அப்படியே ஸ்லோ ஆக்கி தான் வரும், அவ்வளோ ஃபோர்ஸாக வராது.
என்ன மரம் மட்டும் தான் இருக்கு இங்கே ஃபுல்லாக.
இல்லை இல்லை நிறையா இருக்குது, நிறைய மரம், இருபதாயிரம் மரம் இருக்குது இதில்.
ஓ
இது மெயினானது, அந்த சுனாமி அலையை தடுக்கக்கூடிய பவர் இதுக்கு தான் இருக்குது. ஏன்னா இதில் வேர் அதிகமாக இருக்கும். மெயின் காரணமே இது வேர் அதிகமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபுல்லாக வேர் தான்.
ம்
அது வேர் எவ்வளோ அடர்த்தியாக கேப் இல்லாமல் இருக்குது பாருங்க. ஆறு மணி
நைட்டெல்லாம் இல்லையா ப்ரோ?
ஆ இல்லை இல்லை நைட்டாக இருக்குது.
நைட்டெல்லாம் இல்லை.
தண்ணி தட்டி தான் இருக்கணும். ஏதாவது ஒரு மரம் நம்ம வெளியில் இருக்க மரம்லாம் ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு இருந்தால் அழிஞ்சு செத்துரும், அழுகி போயிடும்ல.
ஆமாம்.
இது தண்ணி இருந்தால் மட்டும் தான் வரும். அது வேறு உள்ள ஒரு கண்டல் மரம்னு சொல்லுவாங்க. அதோட வேர் வந்து இதோட வேர் வந்து மேலே போயிட்டு திரும்ப கீழே வரும், வளருது.
ம் ஓகே.
அதோட ஆ கீழே வருது பாருங்க வேர் தான்.
மேலே இருந்து ஒன்று.
அந்த வேர் வந்து கீழே போயிட்டு திரும்ப மேலே வரும். நம்மளுக்கு வெளியில வந்து தெரியும் வேர். ஏன்னா அது வந்து ஏர் வழியாக ஆக்சிஜன் பாஸ், இது ரூட் வழியாக அந்த தண்ணிலேருந்து.
ரெண்டுமே வந்து வேறு வெளியே சுவாசிக்கிறது.
அது மேலே வந்தால் தான் அது வேறு.
ஆ அது அது வேறு தண்ணியில் மூழ்கிச்சுன்னா அதில் சுவாசிக்க முடியாது. அதனால தண்ணி தாண்டி வரும். அதனால மேக்ஸிமம் அது லேண்டில் தான் இருக்கும். அந்த மரம்
இங்கே அனிமல்ஸ் என்ன இருக்கா?
நிறைய இருக்கும், நீர் இருக்கும், நிறைய இருக்கும்.
நரி இருக்கா?
உள்ள பாருங்க, இந்த கண்டல் மரம் அந்த சுற்றி வேர் இருக்கு, தெரியுதுங்களா?
ஆ ஓகே, இதுதானா?
ஆமாங்க, அதான் கண்டல் மரம் உள்ள இருக்கு லேண்டில்.
ஆ ஓகே ஓகே.
அதோட வேர் தெரியுதா உங்களுக்கு? கீழே கீழே.
சின்ன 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 தெரியுது.
ஆ அதான் அதோட வேர்.
பறவையும் நிறைய இருக்குது.
ஆ இருக்கு. அதிகமாக இங்கே வர நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால வெளியே, அதனால டிஸ்டர்பாக இருக்கும். இங்கே வராது. டீ ஃபாரஸ்ட்டில் இருக்குது. இது வந்து மூவாயிரம் ஏக்கரில் பரப்பளவு இருக்குது.
இது மூணாயிரம் ஏக்கரா?
மூவாயிரம் ஏக்கர் வேர்ல்டுலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் இருக்குது.
ஃபஸ்ட்டு இது
வெஸ்ட் பெங்கால் இருக்குது, சுந்தர்பன்.
சுந்தர்பன்.
ஆ சுந்தர்பன் தான்
வங்கதேசம் இது நம்ம இந்தியாவும் பங்களாதேசம் ஜாயிண்ட் ஆகுதுல்ல, அந்த இதில் இருக்குது. ஆ
அந்த ஃபாரஸ்ட் வந்து லா லாஸ்ட் லாஸ்ட் எண்டில் இருக்குது, இந்தியா லாஸ்ட்டில் இருக்குது.
சரியான கொசு கடிக்குது. முடி உங்களுக்கு கடிக்குதா இல்லையா? ஏ பெருசு பெருசாக
என்ன பிளட் என்ன
ஒரு ஒருத்தருக்கு பிளட் மேலே கடிக்கும்,
பிளட் குரூப் என்ன இருக்கும்?
ஓ ஃபஸ்ட்டு
ஓ பாசிட்டிவ்.
அது கடிக்கும்.
Like mosquitoes like this.
கிடைக்கும்.
Sir எப்போ எதனா ஆக்சிடென்ட் ஆகிருக்கா? நீங்கள் சின்ன ஆக்சிடென்ட் ஆகிருக்கு.
ஆக்சிடென்ட் ஆனாலும் பெரிய விபத்துனா சேதம் கிடையாது. ஆழம் கிடையாது. இது வரைக்கும் போட்டு இது வரைக்கும் வந்தது கிடையாது. இந்த ரோபோட்டில் தண்ணியில் குதிச்சிருக்காங்க சில பேர்.
ம்
இந்த ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்து குதிச்சாலே ஏஞ்சி மூடியாக இருக்கும்.
ஆழம் ஆழம் எவ்வளோ இருக்கும்? மூணு அடி தான். சத்து பண்ணையில் தானே?
ஏஞ்சி குதிச்சாலே ஏஞ்சி நிற்கலாம். ஆழம் கிடையாது.
ம்
இந்த ஃபாரஸ்ட் லாங்கஸ்ட் ஃபாரஸ்ட் தான். டேஞ்சரஸ் எதுவும் கிடையாது, வைல்டு அனிமல்ஸ் எதுவும் கிடையாது, ஆழமும் கிடையாது.
ஆ
இதை வழி போகிற போ சேஃபான இடத்துல மட்டும் தான் போவாங்க.
ஆ
எதுவும் ஆபத்து எதுவும் கிடையாது. எதுவும் சேஃப் தம்பி, ஆபத்தே சுற்றி எங்கே போனாலும் ஆபத்து கிடையாது. அது வந்து சேஃப்டியாக கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. டிரைவரும் இல்லை. குடிச்சிட்டு வந்தால் அவங்களா கீழே விழுவாங்க.
ஆ
ட்ரிங்க்ஸ் அடித்தா அலோடு கிடையாது இங்கே.
ரோடிங்
சப்போஸ் தெரியாமல் வராங்கல்ல அவங்க, அவங்க ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் அலோடு கிடையாது.
மோட்டர் போட்டு வந்தால் எவ்வளோ
இது வந்து இன்னும் உள்ளே போகணுன்னா போகலாம். செப்பரேட்டாக ஒரு அங்கே பர்மிஷன் கிடையாது. நம்ம தனியாக பர்மிஷன்.
ஆ
வேறு எதுவும் உள்ள ஏரியா இருக்கா?
இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் தான் இன்னும் பிளேஸ் வரும். நல்ல பிளேஸ் தான் உள்ளே வரலாம். இன்னும் கொஞ்சம் குகமே இருக்கும், சின்ன வழியாக இருக்கும். இந்த ரெண்டு மரம்
இங்கேருந்து இங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன், அவ்வளோதான்.
அவ்வளோ.
அது வரைக்கும் தான் லிமிட். அதுக்கப்புறம் அவங்க விருப்பப்பட்டு போனால் உள்ளே கூப்பிட்டு போவாங்க. அதான் எக்ஸ்சேஞ்சாக பார்க்கணுமா. இதை நம்பி தான் இருக்காங்க. எக்ஸ்சேஞ்ச் பிளேஸ் தான். அங்கே கவர்மெண்ட் சப்ளைலாம் கிடையாது. ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா தருவாங்க, அவ்வளோதான். அது இது இதை நம்பி காடை மட்டும் டேமேஜ் பண்ணக்கூடாது.
ம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்கன்னா வந்துக்கலாம், மீன் பிடிச்சிக்கலாம், போய்க்கலாம்.
எல்லா இடத்துலையும் மீன் இருக்குமா இங்கே?
எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
இதெல்லாம் அதிகமாக இருக்கும் சத்து, இதெல்லாம் அதிகமாக இருக்கும் மீன்.
ஆ இருக்கும். ஆ
இது உங்களுதே போட்டா இல்லை கவர்மெண்ட்?
கவர்மெண்ட் தான்.
கவர்மெண்ட்டு.
ஆ கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் ரெண்டு பேர் இங்கே ஃப்ரெண்டில் வந்து
இங்கே வேறு ப்ரோ, வேறு எதானே இருக்கா?
ஆ வேறு எதுவும் இல்லை.
வேறு எதானே இருக்கா? வேறு எதானே இந்த பிளேஸை பற்றி வேறு எதானே இருக்கா? ரூம் மட்டும்.
இல்லை வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுது. ஏதாவது டவுட் தான் கேளுங்க.
மேலே இடம் சார்ஜர் அமேசான் காடு மாதிரி இருக்கும். அனகொண்டானா இருக்குமா இருக்காதா?
இல்லை இல்லை
இதில் பழம்லாம் வராது ப்ரோ?
இல்லை காய் வரும், காய் வரும், பழுக்காது.
காய் வரும்.
அந்த காய் முருங்கக்காய் மாதிரி வரும்.
ஆ.
அது ஆட்டோமேட்டிக் கீழே விழுந்து மரமாக அப்படி வரும்.
ஓ, அது அப்படியே திரும்பவும் அதில் வரும்.
ஆ ஆஹா இல்லை இல்லை, அது மாதிரி இல்லை.
நம்மளுக்கு எதுவும் யூஸ் ஆகாது, சாப்பிட்ற மாதிரி இல்லை.
சாப்பிட்ற மாதிரிலாம் இந்த வரும். இதே இதே உளுந்து வந்துருக்கும், இந்த லீஃப் வந்துருக்கும் சின்ன சின்னதாக.
ஆ,
இந்த வேருக்கு நடுவில் ஒன்று ஃப்ரூட் வந்துருக்கும் கீழே.
ஆமாம் ஆமாம்.
அதான் அந்த உளுந்து வந்துருக்கும், சின்னதாக வந்துருக்கும்.
இது வெளியில் நீங்கள் பண்ணதா இல்லை ஆல்ரெடி?
ஆல்ரெடி இருந்திருக்காங்க. இந்த பிளேஸ் வந்து ஆக்டிங் ஃபைட் எடுத்தாங்க.
ஓகே.
ஏதோ இறங்கி ஃபைட் பண்ணாங்க. அந்த Andrea Vishal last fight scene எடுத்தாங்களா, இதுக்குள்ளே தான் இறங்கினது.
ஆ ஆ
இந்த வேரெல்லாம் உடச்சி கழுத்தில் ஒரு மாதிரி சீன் வரும். இதுதான் இறங்கி உள்ளே வந்தது.
இது முன்னாடி கடலுக்கு இந்த வழி போகும், போகிற கிடையாது. இப்போ அடைஞ்சிச்சு ஃபுல்லாக. இந்த வழி லாஸ்ட்டு நம்ம லாஸ்ட் இயரோட திரும்பிடுறது திரும்பி வழி இருக்காது, அடைஞ்சிட்டு ஃபுல்லாக. போக போக இன்னும் குருவலாக வந்துடும்.
ஓகே.
ஆனால் அப்போ வந்து கடலுக்கு போச்சு இந்த வழி. காலப்போக்கில் அடைஞ்சிச்சு ஃபுல்லாக, மரம் வளர்ந்து அப்படியே அடைஞ்சிச்சு.
வலி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதே ஆட்டோமேட்டிக் கவர் ஆகிடும்.
ஆ
நீங்கள் எதுவும் பண்ணுறது இல்லைங்களா? க்ளீனிங் எல்லாம் அதே ஆட்டோமேட்டிக் அப்படியே தான் இருக்குது.
ஆ க்ளீன்லாம் கிடையாது. இவ்வளோ பேர் ஃபாரஸ்ட் எப்படி க்ளீன் பண்ண முடியும்?
இல்லை வலி இப்போ நம்மளுக்கு.
வழி வழியெலாம் கிடையாது. வழி முன்னாடி இருந்துச்சு. உ- உள்ள தண்ணி நடுவுலையா காட்டுக்குள்ள, அதான் கெஸ்ட் ஹவுஸ்.
ஆ ஆமாம், அது பில்டிங் தானா?
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இருந்துச்சு.
ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம்.
இப்போ எங்களுக்கே நீங்கள் போட்டு தர மாட்டீங்க?
ஆ
பெடல் பண்ண போகிற மாதிரி போட்டு
ஏன்னா வந்து காற்று அதிகமாக அடிக்கும், தண்ணி ஓட்டம் இருக்கும், அதனால் லாங்கஸ்ட்டாகவும் இருக்குல்ல, அதனால் தர மாட்டாங்க.
ஆ
உங்களுக்கு அந்த பெடலிங் போட்டு வந்து ஒரு லேக் மாதிரி இருக்கும், ஒரு குளம் மாதிரி, அதுக்குள்ளே தான் பெடலிங் போட்டு பண்ண சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
நம்ம லாங்லாம் பெடலிங் போட்டு கிடையாது. இது world second largest mangrove forest இதுதான். இதுக்குள்ளே எப்படி சொல்லுவாங்க.
இது பூம்புகார் பீச் எங்கே ப்ரோ இருக்குது?
பூம்புகார் பீச் இன்னும் முப்பது கிலோமீட்டர் போகணும். ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகும் பூம்புகார் போகிறது.
ஆ கடல் இதுலேருந்து கடல் எவ்வளோ தூரம் ப்ரோ?
இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்ரு.
ஆ உள்ளே தான் இருக்குது, அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது.
ஆ
இந்த இந்த இடம் மட்டும் தான், பிச்சாவரத்தில் மட்டும் தான் கடல் உள்ளே இருக்குது.
ஆ
மற்றபடி நீங்கள் பக்கத்தில் பரங்கிப்பேட்டை, சாமியார்பேட்டை, வீரப்பட்டினம், கடலூர்லாம் பீச்சு கடல் ரோட்டு ஓரமாக பீச் இருக்குது.
ம் ஆ
அதுமாரி பூம்புகார், அந்தமாரி காரைக்கால், அதுமாரிலாம் கடல் ஓரமாகவே இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் கடல் ஓரமாக தான். இப்போ இது கடல் போகிற ஃபுல்லாகவே இந்த சதுப்பு நிலம் தான்.
ஓ இப்போ இங்கே இருக்க வில்லேஜ்லாம் சுனாமிக்கு அப் முன்னாடிலாம் அங்கே தான் இருந்துச்சு, கடலோரம் தான் இருந்துச்சு.
ஆ அதுக்கப்புறம் வந்தது தானே?
இங்கே தான் வில்லேஜ் கிடையாது. இப்போ இந்த சுனாமிக்கு அப்புறம் ஒரு நாலு வில்லேஜ் இங்கே வந்துருக்கு.
ஆ கலராக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ, அந்த கோவா மாதிரி கொஞ்சம் ஆச்சு மாதிரி கொஞ்சம்.
க்ரீன். ஆ
கொக்கு ஆறுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இதே ஒரு பாம்பு
எங்கே ப்ரோ?
போயிடுச்சு
வந்து
போயிடுச்சு. இல்லையா பார்த்தா நீ பார்த்து வா பார்த்தனா
போயிடுச்சா? மிஸ் ஆகிடுச்சு.
அந்த அங்கே இருந்துச்சு.
இதே வந்து
எங்கே ப்ரோ தண்ணி இல்லையா?
இந்த வேறு கடையில் பாருங்க.
ஏதோ தெரியுதா?
இந்த வேறு கடையில் பாருங்க. வேறு கடையில்
அங்கே போயின்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மேலே வந்து உள்ளே போகணும்.
தண்ணி காங்களாக இருக்க போயிடுச்சு. தெரியுதா?
உள்ளே ஓடிச்சோ?
இருக்கா இல்லையா?
இல்லை போயிட்டு போச்சு.
உள்ளே போச்சுவா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி வடைஞ்சிட்டா நல்லா தெரியும் அது.
ஆ
ஓகே, தண்ணி ஃபுல்லாக வந்துச்சுன்னா இது வரையும் வந்துடும், மேலே வரையும்.
ஆ, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த காயம் இருக்குல்ல இந்த இதில், அது இந்த
இந்த அளவுக்கு. ஆ, இந்த வேரில் முழுகிரும்.
ஆ இந்த வேர்லாம் இப்போ தான் வந்து இதை பற்றி பேச முடியாது. நம்ம இப்போ அரடி தண்ணி இருக்குது, அங்கே போனால் அரடி கம்மியாக இருக்கும். இல்லையா ப்ரோ? அங்கே அரடி தண்ணி தான். இந்த ரிபேஸ் ஆகும்ல, அப்படி வெடிக்காமல் ரிபேஸ் ஆகும் பாருங்க.
ஆ,
வெடி வெடிச்சா ஆ புஷ் மாதிரி அடிச்சா ரிபேஸ் வேகமாக
புசு மாதிரி ஆகுமே. ஆ
சூப்பராக இருக்குது இடம்.
போகும்.
ஆமாம்.
அந்த மாதிரி வந்துச்சு கரெக்டாக எனக்கு கண்ணுக்கு நேரம் அப்படி
இப்போ கண்ணு தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, லைட்டாக அதை பறிச்சா இருக்கும்,
மறைந்து தான் இருக்கும்.
லைட்டாக போயிடும்.
ஃபுல்லாகவே லேண்டு மாதிரி தான்.
ஆ, இது ஃபுல்லாக ஐலாண்ட் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
இதுலேயும் தண்ணி வந்துடுமா?
ஆ ஆ
இதுலையும் தண்ணி வருதா? தண்ணி ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா மேலே வந்துடுது இதில்.
மழை மழை டயத்தில் அதிகமாக.
லைட்டாக கொஞ்சம் மேலே போகும், ஃபுல்லெல்லாம் போகாது. ஃபுல்லாக ஐலாண்ட் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
பாலம் ஏறுவல்ல, பாலிமேட்டு பாலம் திரும்புறதுக்கு ரைட் சைடில் வரணும், லெஃப்ட் சைடு தான் திரும்புவேன். ரைட் சைடு திரும்பினா அங்கே மருதுன்னு ஒரு கடை இருக்கும். இங்கே மொடசோட போகிற வழி, மொடசோட போகிறது திரும்பல, பாலத்துலேருந்து இறங்கி மொடசோட போவல, அதில் டேனிங், அந்த டேனிங்கில் இருக்கும் ஒரு கடை. ஆ, அது பாலமேட்டு கீழே, பாலமேட்டு பாலம் கீழே.
நம்ம மட்டும் தான் நாலு பேர் வந்தாலும் சரி, எத்தனை எட்டு பேர் வந்தாலும்.
நாலு பேர் இருந்தாலும் இல்லை, நாலு பேருக்கு வைக்கலாம், ஆறு பேருக்கு தனியாக இருக்கும்.
இது நாலு பேர், ஆறு பேர், அப்போ எட்டு பேர்.
ஆறு பேர் லேடி.
சூப்பராக இருக்குது.
இல்லை, இங்கே காற்றா இருக்கு, இந்த சைடு வர முடியாது.
ஆ சார் சார்.
வெளியில் போகாமல் காற்று எவ்வளோ காற்று அடிக்குது பாருங்க. காற்று தடுத்து இருக்குது ஃபுல்லாக.
அப்புறம் போயிடும். வெயிட்டு தான் முடியும்.
வெயிட்டில் எறும்புல.
ஃபுட்டு அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஸ்லிப் ஆகி கீழே விட்டாலும் வந்து முழுகிடும். தொல்லை தான் அதெல்லாம். அது கரெக்டாக இருக்கணும். முழுச்சுனாலே இறங்கி தான் இருக்கணும் நம்ம.
ஆ, இறங்க முடியும் ஆனால்.
இறங்கலாம்.
இறங்கலாம். மூணு அடி நாலு அடி தானே.
அந்த பகுதியில் அதுதான் விட்டா மிதக்கும். நம்ம போய் தான் எடுக்கணும்.
ம்.
போய் மிதக்கும். எங்கே போனாலும் மிதக்கு தான் இருக்கும்.
அதானே இப்போ ஃபிஷிங் அது.
ம் ஆ ஃபிஷிங் போடுவோம் ஃபுல்லாக.
உங்களுக்கு போர்டு இருக்காங்க.
ஆ ம்
உங்களுக்கு போர்டு இருக்கு. காட்டேஜ் டூரிசம் காட்டேஜ் இருந்தது. இப்போ யூஸ் பண்ணல, பில்டிங் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு.
இதான் இருக்கு பீச்.
உள்ள எதுவும் பில்டிங் இல்லை, இது ஒன்று தான்.
வேறு உள்ள இருக்கு. இங்கே நிறையா இருந்துச்சு.
நிறைய
டவரில் ஆகிட்டு இந்த மூணு மூணு கெஸ்டஸ் தான் இருக்குது. ஆ நிறையா இருந்துச்சு. பத்து இருந்துச்சு கெஸ்ட் ஜேபி. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு அப்படியே ஸ்டே பண்ணி
சுனாமி வந்தப்ப இங்கேயும் அலை வந்துச்சு மீன் அலை.
மழை வரல, தண்ணி மாதிரி வந்து ஸ்லோவாக தண்ணி வேகமாக வந்துச்சு.
நீங்கள் இப்போ இங்கே தான் இருந்தீங்களா இல்லை?
ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தோம். நீங்கள்
Nineteen ninety eight.
Tsunami போனால் நான் காரைக்காலில் இருந்தேன்.
ஆ
சுனாமியில் எந்த அளவுக்கு மிதந்தேன் நானா தண்ணியில். அங்கே கடற்கரை ஏரியாவில் தான் அங்கே இருந்தது.
கன்னியாகுமரி தான் அதிகமாக பார்த்து பார்த்துல அங்கே தான் அதிகமாக தெரியுது எஃபெக்ட்.
ஆ, சுனாமி எங்கேனா வர இந்த மாதிரி மரம்னா கடலை வர ஓரமாக இருந்துச்சுன்னா வர ஊருக்குள்ளே வர வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு கிடையாது. இங்கே அதனால தான் வரலையே.
இதெல்லாம் தடுத்துரும்.
இங்கே ஒரு அஞ்சாறு கிராமம் ஃபுல்லாகவே இந்த மரம் தான் வந்தாங்க.
ஆ, இந்த வேர்கள் ஃபுல்லாகவே தடுத்துரும்.
ம்
அந்த இன்ஜின் போட்டு வந்து அந்த சைடு போயிட்டு வராங்க அவங்க. இது மீன் பிடிச்சிட்டு வராங்க போல.
ஒரு மீன் பிடிக்க
அதான் மீன் பிடிக்கிற போட்டு இது. ஆனால் அந்த போகிறாங்க, இந்த தெரியுது.
வியாபாரம் மீன் பிடிக்க
இல்லை, மீன் பிடிக்கிறதா?
இல்லை, யாரும் இல்லை.
ஏ
மீன் பிடிக்கிறவங்க ஏதாவது பார்த்துக்கோங்க.
அவங்களுக்கு வாழ்வாதாரம் இதுதான்.
மீன் பிடிச்சி எங்கே எடுத்துன்னு போனோம்? இங்கேயே இங்கேயே சேல் ஆகும்.
இங்கே பக்கத்தில் ஒரு ஏழு ஏழு கிலோமீட்டர் போனாங்க மார்க்கெட்டுக்கு. மார்னிங்காக போனால் இன்னும் அதிகமாக சேல்ஸ் ஆகும். அதிகமாக நம்ம இங்கே வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்றுனா அந்த மார்க்கெட் போனால் எழுநூறுவாய்க்கு விற்கலாம்.
ஒரு கிலோ.
ஆ, ஒரு கிலோ இல்லை முப்பது ரூபா சொல்கிறேன். ஒரு கிலோ கணக்கு அது தனியாக வரும்.
ஒரு மதிப்பாக
ஆ,
சும்மா சொல்கிறேன், இரநூறுவா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்னு சொல்கிறேன். இங்கே விற்கிறதுக்கு அங்கே விற்கிறதுக்கு.
நேரடியாக நம்ம எடுத்துகிட்டு போனால் ரேட் அதிகமாக விற்கும். அது அவங்களா வந்து நம்ம இடத்துல வந்து வாங்கினா கம்மியாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ,
எல்லா இடத்துலையும் உள்ளது தானே அது.
எல்லா விதமான மீனும் கிடைக்குமா இல்லை எதனா பர்டிகுலர்?
மேக்ஸிமம் ஆழ்கடல் மீன் நிறையா இருக்குது, அதெல்லாம் இங்கே வராது. கடல் மீனும் இங்கே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மீன் இங்கே இருக்கும். ஒரு கடல் வகையான ஒரு ஐம்பது மீன்னா இல்லை அதில் ஒரு பத்து வகையான மீன் இங்கே இருக்கும்.
இது உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா ப்ரோ? உப்பு தண்ணி தான்.
இதோட ஸ்டாப் ப்ரோ இல்லை அங்கேயும் போயின்னு இருக்கா? அந்த சைடும் போய்
இதோட ஸ்டாப் நம்ம மெயினாக ஒரு கிலோமீட்டர் இது தான் போயிட்டு வரணும், வேறு எந்த சைடும் போகக்கூடாது.
இல்லை இல்லை இந்த மேங்க்ரூவ் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அங்கேயும் வந்துருக்கு.
ஆமாம், மேலே போகிறது நீங்கள் பார்க்குறீங்களா லாஸ்ட் அதுதான் இதுதான் ஸ்டார்டிங்.
அதுதான் லாஸ்ட், அதுதான் ஸ்டார்டிங்.
இதுதான் இங்கேருந்து இன்னும் லாங் இருக்கும்.
ஆ.
இது ஆழம் இதுதான் சேர் பண்ணுங்க. இங்கே ஆழம் கம்மியாக இருக்கும், சேர் கம்மி.
ஆ, ஆமாம் ஆமாம். சும்மா ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும் போல. ரெண்டு மூணு அடி தான், ரெண்டு அடி தான் இருக்கும்.
ம் ஆமாம், இப்போ வைக்க முடியல. இங்கே தான் இறங்கி தள்ளுற மாதிரிலாம் இருக்கும் ஒரு காலத்துல.
ஆ ஆ
இனிமேல் போக போக கொஞ்சம் ஆழமாகும்.
ஆ, தண்ணி ஏறும்.
இங்கே தண்ணி கலங்கல கலங்கல.
ஆ, இது இங்கே கொஞ்சம் பள்ளம்.
ஆ, இங்கே கொஞ்சம் பார்க்கலாம். வர முடியாது. இது ஒரு இடம் பள்ளமே, அதனால ஒன்று பின்ன மாதிரி இருக்கும்.
ஆமாம். இப்போ நம்ம போன இடம் வந்து ரொம்ப மேடான ஏரியானால அவங்க போக முடியாது, அந்த போட்டு போக முடியாது.
ஆமாம், இதுக்கப்புறம் வர.